ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸை ஓப்பன் பண்ணி குழந்தைங்க பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஏதாவது செஞ்சு கொடுத்துருந்தோன்னா ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக அன்றைக்கி மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. வெறும் 5 நிமிஷத்தில் ஹெல்த்தியான சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இனி தொடர்ந்து நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வரப்போகுது. நம்ம சேனலை புதுசாக இப்போ தான் யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் தொடர்ந்து பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நாள் முன்னாடியே டபுள் பீன்ஸை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அரிசி 2 கப்பு ஊற வச்சாச்சு. இந்த Biryani க்கு பாசுமதி ரைஸ் தான் வேணும்னு இல்லை, சாதாரணமாக நம்ம சாதம் அடிப்போம்ல அந்த அரிசி கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. 3லேருந்து 4 ஸ்பூனு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எப்போவுமே ஸ்பைசஸ் எல்லாம் இந்த மாதிரி சேர்த்து நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் சேர்த்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நமக்கு டைமும் சேவ் ஆகும். இப்போ இது நல்லா பொரியதுக்கு முன்னாடியே நான் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்ததை போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டேன். எதனாலனா நம்ம போட்டிருக்கிற கிராம்புலாம் வெடிக்க ஆரம்பிக்கும். அது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வெங்காயத்தை போட்டுட்டோன்னா அது வெடித்து நம்ம மேலே படாமல் இருக்கும். அதுக்காக வெங்காயத்தை உடனே போட்டுடலாம். இப்போ பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். பச்சை மிளகாவை எப்போவுமே கீரி போடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு அது வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். சும்மா ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக போட்டுக்கணும். இப்போ இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டோன்னா நமக்கு அந்த குக்கரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால் வெங்காயம் போட்ட பிறகே நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் நான் தக்காளி தான் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்க போகிறேன். எப்போவுமே வெங்காயத்தோட அளவு கொஞ்சம் கம்மியாகவும் தக்காளியோட அளவு அதை விட கொஞ்சம் டபுள் மடங்கு இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பரான அருமையான டேஸ்ட்டில் Biryani உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சுருந்த இந்த double beans அப்படியே இதில் சேர்த்துடலாம். இப்போ double beans போட்டதுக்கப்புறமும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே இந்த double beans நல்லா வதங்கும் போது தான் அதோட ஃப்ளேவர், அதாவது அதோட மணம் எல்லாமே இந்த டபுள் பீன்ஸில் இறங்கி நம்ம சாப்பிடும்போது ஒரு கறி டேஸ்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இதில் மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் நான் வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் எல்லாமே உங்களோட மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால மிளகாத்தூளை பார்த்து நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இந்த மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் இதோட சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். அடுப்பு சிம்மில் வச்சே வதக்கிக்குங்க. அதோட பச்சை ஸ்மெல் போகணும். நல்லா அந்த எண்ணெயில் பொரியும் போது நல்லா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் அரிசியை நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அதில் அரிசியை மட்டும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட அரிசியை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கும் போது தான் நல்லா அந்த ஃப்ளேவராக அந்த அரிசி உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அந்த Biryani கிடைக்கும். 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் லேசாக கொதித்து வரணும்.
பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா அரிசியை நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கனால கரெக்டான அளவில் இது இருக்கும். லாஸ்ட்டாக குக்கர் மூடி வச்சு மூடுறதுக்குள்ளே உப்பு நீங்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கொத்தமல்லி தலையோ புதினாவோ எது இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப ஃப்ளேவராக நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த Biryani ரெசிபிக்கு எந்த விதமான சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க. இது அப்படியே சாப்பிட்லாம். மத்தியான வேளையில் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு தான் எண்ணெயை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நம்ம இதில் ஊற்றிக்கணும். அப்போ தான் நல்லா மாய்ஸ்சரைஸாக ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அரிசியில் ரொம்ப சூப்பராக அதோட உப்பு காரம் இறங்கி நல்ல உதிரி உதிரியாக உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். 3 விசில் நான் வச்சுருக்கேன். உங்களோட அரிசியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக நல்ல உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு. இதில் போட்டிருக்க double beans வந்து அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு முறையாவது நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுங்க. மிச்சம் வைக்காமல் சூப்பராக சாப்பிட்டுட்டு வருவாங்க. இதுக்கு ரைத்தா கூட தேவைப்படாதுங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு முறையாவது இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ வேறு பார்த்துட்டு இருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.